நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர் எங்கள் முழக்கம், தமுமுக எங்கள் இயக்கம். ஆண்டுகள் முப்பது கடந்தாச்சு, ஆர்ப்பரித்து எழுந்திடவே நீதி கேட்டு போராடும் நியாயவான்களின் பெருங்கூட்டம். எல்லா புகழும் இறைவனுக்கே, இறுதி வெற்றி நமதணிக்கே. நாரே தக்பீர்.
கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. சாதனை படைக்கும் வண்ண கொடி நம் சமுதாயத்தின் தியாக கொடி. உரிமைகள் காக்க வந்த கொடி என்றும் வலிமை சேர்த்திடும் வெற்றி கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. சமூக நலனை காக்கும் கொடி சமநல உறவை வளர்க்கும் கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி பிரிவினை இல்லாத ஒரே கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி பிரிவினை இல்லாத ஒரே கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி.
ஆ.
ஆ ஆ ஓகே. ஆ சரி, ரைட்டில் வந்து. ஆ அவ்வளோதான் பாய். ஆ.
இது தமுமுக கழக கொடி, இருக பிடி இறுக்கி பிடி, நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. அநீதிக்கெதிராய் பறக்கும் கொடி, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் கொடி. அநீதிக்கெதிராய் பறக்கும் கொடி, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் கொடி. வீரியத்தோடு வளர்ந்த கொடி, வியப்பையூட்டும் கழக கொடி. சுயநலம் இல்லாமல் பறக்கும் கொடி, சூழ்ச்சிகள் செய்வோரை தடுக்கும் கொடி. சுயநலம் இல்லாமல் பறக்கும் கொடி, சூழ்ச்சிகள் செய்வோரை தடுக்கும் கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இதை அழிக்க நினைத்து
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர் எங்கள் முழக்கம், தமுமுக எங்கள் இயக்கம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் எங்கள் முழக்கம்,
ஆண்டுகள் முப்பது கடந்தாச்சு, ஆறு பறித்து எழுந்திடவே நீதி கேட்டு போராடும் நியாயவான்களின் பெருங்கூட்டம். எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி நமதனுக்கு.
வரும் எந்த கூட்டமும் தவிடு பொடி. இதை அழிக்க நினைத்து வரும் எந்த கூட்டமும் தவிடு பொடி. கழக கொடி கழக கொடி, இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி, நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி.